கற்றதனால் ஆய பயனென்கல் வாழறிவன் நற்றார் தொழார் எனின். எல்லாம் வல்ல வழிபடுகிறவனாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் siravai aathinam ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்துறை ராமானுஜருடைய குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி இந்த கொங்கு நாடு செய்த தவப்பயனாய் 150 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த திருமடத்தை தோற்றுவித்தவர்கள் திருப்பெருந்துறை ராமானந்த சுவாமிகள். அவருடைய வழியிலே வந்தவர்கள் தவத்திரு கந்தசாமி சுவாமிகள். மூன்றாவது குருமகா சன்னிதானங்களாக விளங்கியவர்கள் தவத்திரு சுந்தரசாமிகள். அவருடைய காலத்திலே இந்த மூன்றாம் குருமகா சன்னிதானுடைய காலத்திலே இப்பகுதியிலே இந்த பள்ளிகளை எல்லாம் தோற்றுவித்த பெருமை அவருக்கு உண்டு. ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்துறை ராமானுஜனுடைய நூற்றாண்டு விழாவையொட்டி 1957ஆம் ஆண்டு தவத்திரு ராமானுஜனுடைய நடுநிலைப் பள்ளியும் 1960ஆம் ஆண்டு மேல்நிலைப் பள்ளியும் உயர்நிலைப் பள்ளியாக தோற்றுவிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த கல்வி நிறுவனங்களுடைய பல்வேறு விழாக்கள் இன்று நடக்கின்றது. குறிப்பாக இது இரண்டாம் குருமகா சன்னிதானங்களுடைய திருப்பெயரால் அமைந்திருக்கின்ற இலக்கிய மன்ற தொடக்க விழா மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய இரண்டு பள்ளிகளிலே பயின்றுகின்ற பொதுத் தேர்வு எழுதிய 10, 12ஆம் வகுப்பிலே பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு ஊக்கப்படுத்துகின்ற வகையிலே அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு பரிசு தொகையும், அதுபோல குழந்தைகளுக்கு சீருடையும், இப்படி பல்வேறு பரிசுகளை எல்லாம் நம்முடைய திருமணத்தோடும் திருமணத்திலே இங்கே பள்ளியிலே படித்த மேனாள் மாணவர்கள் பல்வேறு துறைகளிலே இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் இந்த விழாவிலே கலந்து சிறப்பிக்கின்றார்கள். அவர்களை எல்லாம் இந்த நேரத்திலே வாழ்த்தி வரவேற்று இன்றைய விழாவிலே இன்று சிறப்புரையாக KPR கலை அறிவியல் கல்லூரியுடைய தமிழ்துறையினுடைய தலைவர் முனைவர் அனுராதா அம்மையார் அவர்கள் இன்று இங்கு வந்து உங்களுக்கு ஒரு சிறப்புரையாற்றி இருக்கின்றார்கள். ஏற்கனவே ஓரிரு முறை நம்முடைய விழாக்களிலெல்லாம் கலந்து சிறப்பித்த அம்மையார் அவர்களை இந்த நேரத்திலே வாழ்த்தி வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அதுபோல துடியலூர் மணியங்குளம் காளியம்மன் அறக்கட்டளை என்பது துடியலூரிலிருந்து மணியம் குமாரசாமி கவுண்டர் அவர்கள் ஏற்படுத்திய அறக்கட்டளை 12-14 ஆண்டுகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த அறக்கட்டளையினுடைய நோக்கம் கல்லூரி உயர்கல்வி படிக்கின்ற குழந்தைகளுக்கு கல்வி கட்டணமும் மருத்துவ உதவி வழங்குகின்ற திட்டமாக அது செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் அந்த அறக்கட்டளையின் மூலமாக இப்பகுதியிலே இருக்கின்ற அரசு பள்ளிகளை எல்லாம் தேர்ந்தெடுத்து அவர்களிலே அதிக மதிப்பெண் பெறுகின்ற 5 மாணவர்களுக்கு 5 பள்ளிகளிலே ஒவ்வொரு பள்ளியிலேயும் 5 மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உதவித்தொகை வழங்குகின்ற விழாவும் நடைபெறுகின்றது. பன்னிமடை அரசு பள்ளி, அரசு மேல்நிலைப்பள்ளி, அசோகபுரம் அரசு ஆண்கள் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, வெள்ளக்கிணறு VCB அரசு மேல்நிலைப் பள்ளியை சார்ந்த மாணாக்கர்களும் அதிலே பங்கேற்று பயனடைகின்றார். அந்த வகையிலே நம்முடைய பள்ளியானது ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் பொதுத் தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண் பெற்று வருவது நமக்கெல்லாம் பெருமையுடையதாக இருக்கின்றது. கல்வியின் மூலமாகத்தான் ஒரு சமுதாயத்திலே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்ற சிந்தனை நம்முடைய முன்னோர்களுக்கு இருந்தது. அதைத்தான் நம்முடைய இரண்டாம் குருமகா சன்னிதானம், மூன்றாம் குருமகா சன்னிதானுடைய காலத்திலே திருமணம் என்பது வெறும் வழிபாட்டிற்கும் பக்திக்கு மட்டும் இருந்தால் போதாது, சமுதாயம் சார்ந்த அறப்பணிகளிலே குறிப்பாக கல்விப்பணியிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு பெரும் நோக்கத்தோடு ஒரு நூற்றாண்டு காலம் வாழ்ந்த நம்முடைய ஆதி குருவருடைய திருப்பெயராலே பள்ளிக்கூடத்தை பள்ளியை நிறுவினார்கள். வரவேற்புரையிலே தலைமை ஆசிரியர் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த கடந்த 68 ஆண்டுகளிலே பார்த்தால் 14,000 மாணவர்கள் இங்கே பயின்று சென்றிருக்கின்றார்கள். பல்வேறு துறைகளிலே அவர்கள் இன்று சாதனை மிக்க மாணவர்களாக பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கின்றார்கள். இன்று மேடையிலே இருக்கின்ற பலரும் இந்த பள்ளியிலே படித்தவர்கள். படித்ததனுடைய நினைவாக இந்த பள்ளியிலே பயின்று கொண்டிருக்கின்ற மாணவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு பல்வேறு பரிசுகளை எல்லாம் அறிவித்திருக்கின்றார்கள். அறிவித்தது மட்டுமல்ல, செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கு முன்னாள் மாணவர்களை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது கோபிநாத் அண்ணா அவர்களை அறிமுகப்படுத்தினார்கள். 1972ஆம் ஆண்டு இது போல உங்களைப் போல இந்த பள்ளியிலே படித்தவர்கள். அதன் பின்பு பல கல்வி தொடர்ந்து படித்து அன்றைய கல்வி அமைச்சராக இருந்த அரங்கநாயகத்திடத்திலே அவர்கள் உதவியாளராக, நேர்முக உதவியாளராக இருந்து அவரோடு இந்த பள்ளிக்கு வந்து ஒரு பெருமையும் அவருக்கு உண்டு.
சென்னையில் அவர்கள் சொன்னது போல அண்ணா பல்கலைக்கழகத்திலே அவர் துணை பதிவாளராக இருந்தார்கள். இன்று இதற்காக அங்கே இருந்து இந்த விழாவிற்காக அங்கே இருந்து இங்கே இன்று வந்திருக்கின்றார்கள். அவருடைய மாணவ பருவத்தினுடைய காலத்தை எல்லாம் எண்ணி பார்த்திருப்பார். இதை நினைத்து பார்த்து இங்கு வர வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே அவர்கள் இங்கு வந்திருக்கின்றார். அவர்களோடு காலையிலே பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது நினைவுபடுத்தினார்கள். அன்றைய காலகட்டத்திலே அரசாங்கமானது ஒரு கல்விக்கூடங்களுக்கு அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்களை எல்லாம் உடனடியாக கொடுத்துக் கொண்டிருந்தார். இன்றிருப்பது போல நடைமுறைகள் எல்லாம் அப்பொழுது கடுமையாக இல்லை. யாரெல்லாம் அனுமதி கேட்கின்றார்களோ அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். எவ்வளவு கல்விக்கூடங்கள் எல்லாம் அன்று இல்லாத காலகட்டம். நம்முடைய பள்ளி 10ஆம் வகுப்பு வரை இருந்தது. 11ஆம் வகுப்பிற்கும் 12ஆம் வகுப்பிற்கும் அனுமதி கொடுக்கின்றோம். அமைச்சரும் சொல்லியிருக்கின்றார். மிகவும் மாவட்ட ஆட்சி கல்வித்துறையிலே இருந்த மூல அதிகாரிகளை அழைத்து சாமிகளை அழைத்து சென்று பார்த்து வாருங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அன்றைய சூழ்நிலை காரணமாக அந்த பள்ளி ஆரம்பிக்காமல் போய்விட்டது. அப்படி ஆரம்பித்திருந்தால் அது அரசு உதவி வருகின்ற மேல்நிலை பள்ளியாக அது உயர்வு பெற்றிருக்கும். அப்படி இருந்தால் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் உயர்கல்வி படித்து கல்லூரிக்கு செல்வதற்கும் ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கும். அது ஒரு குறையாகவே போய்விட்டது. இருந்தாலும் கூட இன்று பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் பயின்று சென்றிருக்கின்றார்கள். பல்வேறு துறைகளிலே அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள், பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்று பல்வேறு அமைப்புகள் ஒவ்வொருத்தராக சொன்னாங்க. அவர்களை ஒவ்வொருத்தரும் அவங்களே நினைவுபடுத்தி விட்டார்கள் தலைமை ஆசிரியர் அவர்களை. அது மட்டுமல்ல, இந்த ஆண்டு நம்முடைய பொதுத் தேர்விலே நம்முடைய இரண்டு பள்ளிகளும் ஒரு சாதனை மிக்க வெற்றிகளை பெற்றிருந்தாலும் கூட, குறிப்பாக வெற்றி பள்ளியிலே 10ஆம் வகுப்பிலே நம்முடைய பள்ளி மாணவி மாநில அளவிலே 2ஆம் இடம் பெற்றிருப்பது நமக்கெல்லாம் ஒரு பெருமைக்குரியது. தமிழ் என்ற மாணவி 500க்கு 498 மார்க் மதிப்பெண் எடுத்து 3 பாடத்திலே 100% 2 பாடத்திலே 99 மதிப்பெண் எடுத்து சாதனை படைத்திருப்பது அந்த ஆசிரியர்களும் அந்த முதல்வருடைய நல்ல வழிகாட்டுதலும் இந்த மாணவியினுடைய ஆர்வமும் அதற்கு வெற்றி காரணமாக இருப்பது நமக்கெல்லாம் இந்த நிறுவனத்திற்கு பெருமை, இந்த பெற்றோருக்கு பெருமை, ஆசிரியருக்கு பெருமையுடையதாக இருக்கின்றது. மாணவர்கள் வழிநடத்தப்படுவது, உங்களுக்கு போதிக்கப்படுவது நல்ல மாணவர்களாக இன்றைய சமுதாயத்திலே நீங்கள் உயர்ந்த கல்விக்கு செல்ல வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தான் இந்த கல்வி நிறுவனமெல்லாம் உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
இன்றைய காலகட்டத்தை பற்றிய சிந்தனை உங்களிடத்திலே வர வேண்டும். ஏனென்றால் இன்று உலகத்தை நாம் எடுத்துக்கொண்டால் அறிவியல் முன்னேற்றமானது மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற கால சூழ்நிலை. இந்த அறிவியல் முன்னேற்றம் ஒரு இடத்திலே பார்க்கின்ற பொழுது வெகு தொலைவிலே இருக்கின்ற ஒன்றை நாம் குறுகிய இடைவெளியிலே காண முடிகின்றது, பேச முடிகின்றது, பார்க்க முடிகின்றது. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இருந்து ஒரு வெளிநாட்டிலே இருக்கின்றவரோடு பேச வேண்டும் என்றால் பெரிய செலவாகும். இன்னைக்கு அடுத்த நொடியிலே நமக்கு இருக்கின்ற அலைபேசியிலே, செல்போனிலே ஒரே நொடிப்பொழுதிலே காணொலியாகவே கண்டு பேசுகின்ற ஆற்றல் நம்முடைய தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்திருப்பது பெருமையுடையதாக இருக்கின்றது. அறிவியல் ஆசிரியர்லாம் வந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த அறிவியல் இன்று எப்படி இருக்கின்றது என்று நினைத்து பார்க்கின்ற பொழுது மிக வருத்தத்திற்குரியதாக உலகத்திலே எடுத்துக்கொண்டால் பல நாடுகளிலே இன்று போர் பதட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையை பார்க்கின்றோம். ரஷ்யா உக்ரைனும் இருக்குது, இஸ்ரேல் ஈரான் போன்ற காசா போன்ற பகுதியிலெல்லாம் போர் பதட்டம் இருக்கின்றது. அந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள் பல்லாயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பாலே இருக்கின்ற ஒரு மனிதனை தேடி சென்று அழிக்கின்ற கருவியாக இருக்கிறது. சென்ற 15 நாட்களுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா இஸ்ரேலிலே இருந்து ஈரான் என்பது 2000 கிலோமீட்டருக்கு தொலைவிலே இருக்கின்ற நாடு. அந்த நாட்டிலே இருக்கின்ற மிக உயர்ந்த கல்வியாளர்களாக, அறிவியல் அறிஞர்களாக இருக்கின்ற விஞ்ஞானிகளை தேடி சென்று அழித்தது. இன்று இருக்கின்ற தொழில்நுட்பம் மற்றவர்களை அழிக்கல. நாம் இருக்கின்ற இடம் 2000க்கு அதிகமான தொலைவிலே இருந்து சென்று அழிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க கருவிகள் எல்லாம் வந்திருப்பது அழிவுக்கான ஒரு வழிவகுத்துக் கொண்டிருப்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். ஆகவே கல்வி என்பது ஆற்றலுக்குரியதாக, வாழ்க்கையிலே முன்னேற்றத்திற்குரியதாக, ஒரு மனிதனை நன்மனிதனாக மாற்றுவதற்குரியதாக இருப்பதுதான் கல்வியாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த தொழில்நுட்பமானது மனிதனை மனிதனை அழித்துக் கொண்டிருக்கின்ற அழிவுக்குரிய கருவிகளை எல்லாம் கண்டுபிடித்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்று அழிந்து கொண்டிருப்பதை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம், கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். வரலாற்றிலே படித்திருக்கலாம், முதலாவது உலகப் போர் என்றும் இரண்டாவது உலகப் போர் என்றும் எல்லாம் வரலாற்றிலே படித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் மூன்றாவது உலகப் போர் வந்துவிடுமா என்கின்ற அச்சம் என்று எழுந்து கொண்டிருக்கின்றது. அந்த போர் மட்டும் இந்த உலகத்திலே நடந்தால் ஒன்றுமே இல்லாமல் மிஞ்சி போகாது, உலகத்தில் ஒரு உயிரும் இல்லாமல் அழிந்து போகக்கூடிய ஆற்றல் மிக்க அணுகுண்டுகள் எல்லாம், அணுசக்தி கருவிகள் எல்லாம் உலகத்திலே இருக்கின்றது. அது இப்பொழுது அழிவுக்கு வழிவகுக்கும் என்கின்ற அச்சத்தோடு இருக்கின்றோம். ஆகவே கல்வி என்பது மனிதனை மனிதனாக, மனிதனை மாமனிதனாக, ஒழுக்கமுடையவனாக, பண்புடையவனாக, வெறும் மதிப்பெண் வருகின்ற கருவிகளாக இல்லாமல் பண்பாட்டுக்குரியவனாக மாற்றுவதுதான் கல்வியாக இருக்கும் என்பதுதான் இன்றைய சிந்தனையாக இருந்து கொண்டிருக்கின்றது.
அந்த வகையிலே இந்த கல்வியானது இன்னும் ஒரு பண்பாட்டு மிக்க கல்வியாக, ஏனென்றால் இன்றைய சமுதாயம் எப்படி போய்கொண்டிருக்கின்றது என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கே இருக்கின்ற படித்த சான்றோர்களெல்லாம் சிந்தித்து பார்த்து கல்வியாளர்களுக்கெல்லாம் வழிகாட்டுகின்ற ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் தாய்மொழி கல்வியானது அழிந்து கொண்டிருக்கின்ற உலகத்திலே மிக மூத்த மொழியாக, கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்று சொல்கின்ற செம்மொழியாக இருக்கின்ற நம்முடைய தமிழ் மொழியானுடைய அழிவு மிக வேகமாக சென்று கொண்டிருக்கின்றது. தொடங்கப்பட்ட அரசுதவி பெறும் பள்ளிகளெல்லாம் தமிழ் வழி பள்ளியாக இருந்தது. இன்று இந்த பள்ளிகளிலே பார்த்தால் 500 மாணவர்கள் படிக்கின்றார் என்றால் 200 மாணவர்கள் தான் தமிழ் வழியிலே இருக்கின்றார்கள். 300 மாணவர்கள் ஆங்கில வழியிலே படிக்கின்ற மாணவர்கள் தான் அதிலே பயின்று கொண்டிருக்கின்ற நிலையை பார்க்கின்ற பொழுது எதிர்காலத்திலே தமிழ் வழியிலே பயில்கின்றவருடைய எண்ணிக்கை குறைந்து தமிழிலே படிப்பதற்கும் பேசுவதற்கும் கூட யாரும் இல்லாமல் நம்முடைய மொழி அழிந்து விடுமா என்கின்ற அச்சம் கூட ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. வேறு மொழிகள் படிக்கலாம், தேவை. ஆனால் தாய்மொழியினுடைய அவசியத்தை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்த்து அதிலே பேசுவதற்கும் அதனுடைய இலக்கியத்தையும் அதனுடைய வரலாறுகளை எல்லாம் அறிந்து பார்ப்பதற்குரியதாக இருப்பதுதான் தாய்மொழி என்பதை நாம் பார்க்க வேண்டும். அந்த வகையிலே இன்றைய தினத்திலே நம்முடைய திருமணத்தோடு இருக்கின்ற பல அன்பர்கள் ஒவ்வொருவரையும் நாம் நினைவுபடுத்திக் கொண்டிருந்தால் காலதாமதமாகும். அவரெல்லாம் அந்த குழந்தையினுடைய முன்னேற்றத்திற்காக பல பரிசு தொகை, ஒவ்வொரு பாடத்திலேயும் முதல் மதிப்பெண் எடுக்கின்றவர்கள், முதல் 3 மதிப்பெண் எடுக்கின்றவர்கள், தனிப்பட்ட முறையில் 100% மதிப்பெண் எடுத்தவர்கள், 400 10ஆம் வகுப்பிலே 400க்கு மேல் எடுத்த மாணவர்கள், அதுபோல 12ஆம் வகுப்பிலே 500க்கு மேல் மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் என்கின்ற வகையிலே சரியாக ஒரு 94, 95 மாணவர்களுக்கு இன்று அந்த கல்வி பரிசு தொகை மட்டும் வழங்கப்படுகின்றது. மற்ற பரிசு தொகைகளும் மற்றவர்கள் வழங்க இருக்கின்றார்கள். ஆகவே இன்று எப்படி நீங்கள் சாதனையாளர்களாக முடித்திருக்கின்றீர்களோ உங்களுக்கு பின்னால் வருகின்ற மாணவர்களும் சாதனை மிக்க மாணவர்களாக வளம் வர வேண்டும் என்று சொல்லி இவர்களை எல்லாம் சிறப்பான முறையிலே உருவாக்கி கொண்டிருக்கின்ற இரண்டு பள்ளியினுடைய தலைமையாசிரியர் முதல்வர் அவர்களுக்கும் அவருடைய வழிநடத்துகின்ற மற்ற மாணவர்களை எல்லாம் சிறப்பான முறையிலே வழிநடத்தி நல்ல மதிப்பெண் பெற வைக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி இங்கு பல்வேறு பரிசுகளை எல்லாம் வழங்க வந்திருக்கின்ற நம்முடைய திருமணத்து அன்பர்களுக்கும் வாழ்த்துக்கள்.